ஒட்டகம் எங்கேருந்துண்ணே கொண்டு வரீங்க?
காட்பாடி வேலூருங்க.
ஒட்டகம் விற்கிறீங்களாண்ணே?
சேல்ஸு கிடையாது. கல்யாணம், கோயில் திருவிழா, ஸ்கூல் பிள்ளைங்களை ஏற்றோம், பாய்ங்க சந்தன ஓடத்துக்கு.
சரிண்ணா, ஒரு கல்யாணத்துக்குன்னா எவ்வளோண்ணே ஆகும்?
இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆகும். 30,000த்துலேருந்து 40,000, 50,000, 70,000, 80,000 வரைக்கும் வாங்க. ரெண்டு குதிரை ரெண்டு ஒட்டகம் கொடுப்போம்.
சரிண்ணே.
இதுக்கு என்ன மாதிரி சாப்பாடுண்ணா கொடுக்குறீங்க?
இது மூக்கல்ல போட்டு கோதுமை தவிடு வைக்கிறோம். ஒரு நாளைக்கு 10 கிலோ ஒரு ஒட்டகத்துக்கு.
அது மட்டும்தான்.
ஒரு நாளைக்கு ஒரு ஒட்டகம் வந்து 120 கிலோ தயிர் சாப்பிட்டு ஆகணும். அது
120 கிலோ சாப்பாடு.
சாப்பாடு ஆலந்தாயா, அரசந்தாயா, வேப்பந்தாயா, முத்துக்கொட்டை அணில் கொடி, பாவைக்கொடி, கட்டுக்கொடி, கடலக்கொடி எல்லாம் சாப்பிட்டு ஆகணும்.
இவ்வளோ சாப்பிடு. தண்ணி எவ்வளோ குடிக்கும்
தண்ணி வந்து இப்போ மழை நல்லா கம்மியாக சாப்பிடும்.
மழை நாளில்?
40 லிட்டர் சாப்பிடும். இப்போ 2 குடம் தண்ணி பிளாஸ்டிக் குடத்தில் சாப்பிடும். வெயில் நாளில் 100 லிட்டரு 120 லிட்டரு கூட சாப்பிடும்.
எவ்வளோ கொடுத்தாலும் குடிச்சிக்கிட்டே இருக்கும்.
குடிச்சிக்கினே இருக்கும்.
இப்போ நம்மக்கிட்ட எத்தனை ஒட்டகம் இருக்குண்ணே?
என்கிட்ட 2 ஒட்டகம் இருக்குது.
ரெண்டுமே ஆண் ஒட்டகமா பெண் ஒட்டகம்?
ரெண்டுமே ஆண் ஒட்டகம் தான். ஒன்று 2 வயசு, ஒன்று 5 வயசு.
இப்போ நீங்கள் அங்கேருந்து இங்கே ஓட்டிகிட்டு வந்தீங்களா, வண்டியில் எடுத்துட்டு வந்தீங்களா ஐயா?
நடந்து தான் வருவோம், வண்டியில் ஏற்ற மாட்டோம்.
யாரா?
நாங்கள் எவ்வளோ தூரம் போனாலும் நடந்து தான் போவோம், வண்டியில் ஏற்ற மாட்டோம்.